வாழப்பாடி அருகே ஏத்தாப்பூர் டாஸ்மாக் கடையில் கலைஞர் கருணாநிதி மு க ஸ்டாலின் படத்தை ஒட்டிய பாஜகவின் நிர்வாகிகள். டாஸ்மாக் ஊழலில் ஆயிரம் கோடிக்கு மேல் ஊழல் செய்ததாக தமிழகம் முழுவதும் பாஜக சார்பில் போராட்டம் அறிவிக்கப்பட்ட நிலையில், மாநில தலைவர் அண்ணாமலையை கைது செய்து விடுவிக்கப்பட்ட நிலையில், அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் டாஸ்மாக் கடைகளில் முதல்வர் ஸ்டாலின் படத்தை ஒட்டுவோம் என்றும், இனி தமிழகத்தில் காவல்துறையை தூங்கவிட மாட்டோம், டாஸ்மாக் விவகாரத்தில் முதல் குற்றவாளி முதல்வர் ஸ்டாலின் தான் என்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் பல்வேறு டாஸ்மாக் அரசு மதுபான கடைகளில் மு க ஸ்டாலின் படத்தை ஒட்டி வரும் நிலையில், சேலம் கிழக்கு மாவட்ட தலைவர் வக்கீல் சண்முகநாதன் அறிவுறுத்தலின்படி தகவல் தொழில்நுட்ப அணியின் சேலம் கிழக்கு மாவட்ட தலைவர் சபரி செல்வன் மற்றும் பெத்தநாயக்கன்பாளையம் வடக்கு ஒன்றிய தலைவர் சசிகுமார் ஆகியோர் இன்று வாழப்பாடி அருகே ஏத்தாப்பூர் அரசு மதுபான கடைக்கு கலைஞர் கருணாநிதி என பெயர் சூட்டி கலைஞர் கருணாநிதி படத்தையும் மு க ஸ்டாலின் படத்தையும் ஒட்டியதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது.
சேலத்துல ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலம் அமைக்கப்பட்ட பஸ் ஸ்டாப்புக்கே, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டில் அமைக்கப்பட்ட பஸ் ஸ்டாப்புக்கே வந்து கலைஞர் பேருந்து நிலையம்னு பேர் வச்சிருக்காங்க. அவருடைய ரத்தம், வேர்வை, சதை, புத்தி எல்லாத்தையும் ஊற வச்சு அவர் தமிழக மக்களை எப்படியாவது உலக அளவுல பெரிய குடிகாரர்களாக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோட முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய பேரை இந்த டாஸ்மாக்கு வைக்காம இருக்கிறது வந்து உண்மையிலேயே எங்களுக்கு மனசு வருத்தமா இருக்குது. அதன் காரணமாக நாங்க சாராய கலைஞர் சாராய விற்பனை மையம் அப்படின்னு சொல்லி இந்த சாராய கடைக்கு பேர் வைக்கிறோம். அதே மாதிரி இது பண்ணும்போது இந்த வருடம் அவர்கள் செய்த சாதனையை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அவர்கள் செய்த இந்த ஆயிரம் கோடி ஊழலையும் டாஸ்மாக் கடையில நாங்க ஓட்ட போறோம்.